Shyam, நிகழ்ச்சி நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். இன்றைக்கு திமுக ஆட்சியை அதிமுக விமர்சிப்பதன் பின்னணி என்ன? இந்த இந்த கேள்விக்கு ரொம்ப முக்கியமான காரணம், கோயம்புத்தூரில் செய்தியாளர் சந்தித்த எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி திமுக ஆட்சியை கடுமையாக விமர்சித்தார். திமுக ஆட்சி அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களை ஸ்டிக்கர் ஒட்டி செயல்படுத்துறாங்க அப்படின்ற விமர்சனத்தை முன்வைக்கிறார். அரியலூரில் ஒரு நலத்திட்ட தொடக்க விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அதிமுக ஆட்சியை கடுமையாக விமர்சிக்கிறார். ஏன் இந்த கடுமையான மோதல்? இந்த மோதலினுடைய பின்னணி என்ன? திமுக ஆட்சியை அதிமுக விமர்சிக்க வேண்டிய அவசியம் எந்த புள்ளியிலிருந்து உருவாயிருக்கு?
வாக்கு அரசியலில் பிராணவாயு எது என்றால் சார்பு நிலையை உருவாக்குவதுதான். அதாவது ஒரு பயஸ். இந்த பயஸ் பாசிட்டிவ் பயஸாக இருக்கலாம், இல்லை கன்ஃபர்மேட்டரி பயஸாக இருக்கலாம். நம்மளோட ஒப்பீனியன், நம்மளோட கருத்து, நம்மளோட செயல் திட்டம், இதை சொல்வது பாசிட்டிவாக. எதிரியோட ஒப்பீனியன், எதிரியோட கருத்து, எதிரியோட செயல் திட்டம், இதை நெகட்டிவாக பேசுறது. அரசியலே இதுதான். வாக்கரசியல வெற்றி இதை சார்ந்தது தான். அப்போ இரண்டு கட்சிகளுமே அந்த முயற்சியில தான் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றன. தமிழ்நாட்டு அரசியலை இரண்டு கட்சிகளுக்குள்ள நிறுத்தணும் என்பதும் அதன் நோக்கமாக இருக்கும். அப்போ முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து வைக்கிற விமர்சனம், எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்துல எதுவுமே நடக்கல, இன்னும் சொல்ல போனால் பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடுகிறார். இபிஎஸ் வைக்கிற விமர்சனம் என்னவென்றால், இந்த ஆட்சி வந்து வெறுமனே ஸ்டிக்கர் ஆட்சி தான், பொம்மை முதல்வர், இதெல்லாம் அவர் வைக்கிற விமர்சனம். அப்ப இரண்டு தரப்பிலும் சார்பாளர்கள் இருப்பாங்க இல்லையா, வாக்காளர்கள், சார்பு நிலை எடுத்தவங்க, அவங்க இந்த ரெண்டு ஃப்ரேமுக்குள்ளதான் நிக்கணும். கான்செப்ட் ஆஃப் ஃப்ரேமிங், ரெண்டு சட்டகம், இந்த சட்டகத்துக்குள்ள மற்ற மூணாவது சட்டகத்துக்கு வேலை இல்லை.
இப்ப இருபது இருபது ரூபா அரசியலை நோக்கி ரெண்டு பேருமே பயணிக்கிறாங்களா?
அதாவது மல்டி கார்னர்டு கண்டெஸ்ட் வருங்க, ஆனா வந்து மல்டி போலார் வராது, பைபோலார் தான். மூணாவது நாலாவது ஐந்தாவது வேட்பாளர்கள் நிற்பாங்க. ஆனா நம்ம வந்து பயஸ் கிரியேட் பண்ணும்போது, கன்ஃபர்மேட்டரி பயஸ் கிரியேட் பண்ணும்போது அந்த முதல் இரண்டு அணிகளுக்குள்ள அதை நிறுத்திக்கிறது தான். ஒப்பீனியன் போலாக இருந்தாலும் சரிதான், இல்லை வந்து நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே அதுக்குள்ள நம்ம நிறுத்துறது தான். அப்போ அப்படி நிறுத்தணுங்கிற அந்த முயற்சியில எப்போதுமே தமிழ்நாடு அரசியல் அதுல வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கு. எல்லாம் போக தமிழ்நாட்டில் வந்து தேர்தல் என்பது வெறுமனே வாக்கு அரசியல் இல்லை, இது ஒரு கலாச்சார யுத்தம் இங்க. எனவே யார் வரக்கூடாது என்பதில் அதிக கவனம் செலுத்துவாங்க. இன்னொன்று, தமிழ்நாட்டின் நலன்களை பாதுகாப்பதில் சிறந்தவர் யார், அது அதிமுகவா திமுகவா, இப்படியான ஒரு அந்த ஃப்ரேமிங்குள்ள கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. நீங்க தொடர்ந்து இதை பார்க்கலாம். மூணாவது நாலாவது ஐந்தாவது வேட்பாளர்கள் இருப்பாங்க, அதை நான் இல்லைன்னு சொல்லலாம். அவங்க வந்து இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான வாக்குல வந்து கொஞ்சம் ஷேர் பண்றது இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனா அது வந்து வெற்றி தோல்வியை பாதிப்பது இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மூணாவது நாலாவது அணியிலிருந்து வசதியானவர்களை வந்து தங்க பக்கம் இழுத்துக்கிறது, அலையன்ஸ் ஃபார்மேஷன். அது ஏற்கனவே ஒரு அலையன்ஸ் இருக்கும், ஆனா அந்த அலையன்ஸுக்கு மேலும் ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு, மேலும் பலம் ஊட்டுவதற்கு இந்த மாற்று சிந்தனை உடையவர்களை சேர்ப்பது என்ன காரணம் அப்படின்னா, அதுல சில பார்ட்டி வந்து டிஃபரெண்ட்லி ஏபிள்டு பார்ட்டியா இருக்கும். அரசியல் கட்சிகளை நீங்க ரெண்டா பிரிக்கலாம். ஸ்பெஷலி ஏபிள்டு பார்ட்டி, சிறப்பு திறன் உள்ள கட்சிகள், டிஃபரெண்ட்லி ஏபிள்டு பார்ட்டி, மாற்றுத்திறன் உள்ள கட்சிகள். இந்த மாற்றுத்திறன் உள்ள கட்சிகள் கொள்கை முரண்பாடெல்லாம் இருக்கும். ஆனா அவங்களுக்கு ஒரு தனியான ஓட்டு வங்கியை கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. சமுதாயங்கள் பெயரால் இயங்குகிற பல கட்சிகள் நீங்க அந்த அந்த நிலைமைக்கு போகலாம். அவங்களோட ஓட்டு வங்கி நமக்கு வந்து ஏற்கனவே இருக்கிற ஓட்டு வங்கியை உயர்த்துவதற்கு பயன்படும், அது வெற்றிக்கு வழிவகுக்குங்கிறது ஒரு அரசியல் கணக்கு.
இப்போ இதுல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? இதை வெறும் ஓட்டு வங்கிக்கான கணக்கீடா மட்டுமே எடுத்துக்க முடியுமா? ஏன்னா சில திட்டங்கள் வந்து அதிமுக ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட திட்டங்கள், கோயம்புத்தூர் மெட்ரோ திட்டமாகட்டும், பல திட்டங்களை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி சொல்றார், இதெல்லாம் நாங்க கொண்டு வந்த திட்டம், ஆனால் இதுல திமுக ஸ்டிக்கர் ஒட்டுன்னு சொல்றதும், மக்களினுடைய முகமலர்ச்சியை பார்த்து நீங்க திமுகவினுடைய ஆட்சியை மதிப்பிடுங்க, முகத்துக்கு மேக்கப் போட்டா மட்டும் பத்தாது, மேக்கப் போட்டா உண்மை வெளி வந்துடும் அப்படின்ற ஒரு விமர்சனத்தெல்லாம் முன்வைக்கிறார் இல்லையா முதலமைச்சர். இந்த முதலமைச்சருடைய இந்த விமர்சனமும் எதிர்க்கட்சி தலைவருடைய விமர்சனமும் சரியான புள்ளியில இருக்குதா? இது ரெண்டையும் வெறும் வாக்கு வங்கி அரசியலோடு மட்டுமே நமக்கு நிறுத்திட முடியுமா?
ஜனநாயகத்துல ஒரு அரசு வந்து ஒரு திட்டத்தை அறிவிக்கும், செயல்படுத்தும். ஆனா அந்த திட்டம் வந்து கம்ப்ளீட் ஆகுறது, மக்கள் பயன்பாட்டுக்கு வர்றது அடுத்த ஆட்சியா இருக்கும். அப்ப இயல்பாக அந்த அடுத்த ஆட்சி தான் கல்வெட்டு வந்து திறக்கும், அந்த அடுத்த ஆட்சி தான் அதற்கான உரிமை கொண்டாடும். எங்க காலத்திலே துவங்கின திட்டம்னு இன்னொரு கட்சி வந்து அதுக்கான கவுண்டர் கிளைம் வைக்க வேண்டியதுதான். மற்றபடி அதை வெறுமனே ஸ்டிக்கர்னு சொல்ல முடியாது. எல்லா ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அப்படிதான். பத்து ஆண்டுகள் தொடர்ச்சியான ஆட்சி கிடைத்தால் சில திட்டங்கள் வந்து பூரணமாக நிறைவேறும். ஆனால் சில புதிய திட்டங்கள் வரும். ஒவ்வொரு ஆட்சிக்கும் ஃபிளாக்ஷிப் ப்ரோக்ராம் சொல்றோம் இல்லைங்களா, சிறப்பு திட்டங்கள். இந்த ஆட்சியில இது வந்து விசேஷம். இப்போ ஜெயலலிதா ஆட்சியில சில திட்டங்கள் வந்து விசேஷமா சொல்லலாம். இப்போ இலவச கறவை மாடு, இலவச ஆடு வழங்குதல். இதுல வந்து கிராமப்புற பொருளாதாரம் மேம்பட்டது. ஒரு கடைகண்ணி வைத்து கிராமத்து பெண்கள் அவங்க வந்து வாழ்க்கையை வாழ்க்கையை உயர்த்துவதற்கான, மேம்படுத்துவதற்கான ஒரு ஏற்பாடு, சிறப்பு திட்டம். இப்போ திருக்கோயில் அன்னதான திட்டம் சிறப்பு திட்டம். அப்படியான இந்த ஆட்சியில பல திட்டங்கள் சிறப்பு திட்டங்களா நம்ம சொல்லலாம். மகளிருக்கான உரிமை தொகையை சொல்லலாம். அதெல்லாம் புது திட்டம், தமிழ்நாட்டுக்கு வந்து இது வரைக்கும் வரவே வராத, அறிமுகமே படுத்தப்படாத திட்டம். இப்போ ம மகளிருக்கான இலவச பேருந்து பயணம், இப்போ மாணவர்களுக்கான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஐந்தாவது வகுப்பு வரைக்குமான மாணவர்களுக்காக, இதெல்லாம் சிறப்பு திட்டம். இந்த சிறப்பு திட்டத்தை சொல்லி ஓட்டு கேட்பாங்க. அதே மாதிரி போன ஆட்சியில் இதெல்லாம் செய்தோம் என்று சொல்லி அதுவும் ஓட்டு கேட்க தான் செய்வார்கள். எனவே இந்த ஸ்டிக்கர் ஓட்டுதல்ங்கிறது எனக்கு என்னமோ ஜனநாயகத்தில் அது ஏற்புடைய சொல்லாக தெரியல.
இல்லை, நேற்றைக்கு ஒரு நீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவதூறு வழக்கு தொடர்பான ஒரு விசாரணை வரும்பொழுது நீதிபதி வேல்முருகன் ஒரு கருத்தை சொல்றார். திமுகவும் அதிமுகவும் மக்கள் நலனில் நாட்டினுடைய வளர்ச்சியில் பங்காற்ற மாட்டேன்றாங்க, ரெண்டு பேருமே பரஸ்பரமாக விமர்சிச்சுக்கிட்டு ஜனநாயகத்தை காப்பாற்றுறோன்ற பேர்ல ஒரு மாதிரியான நிலைப்பாட்டோட இருக்கிறாங்கன்ற ஒரு விமர்சனத்தை நீதிபதி வேல்முருகன் முன்வைக்கிறார் இல்லையா? அப்ப திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நடக்கக்கூடிய இந்த வார அப்படிதான் புரிஞ்சிக்க முடியுமா?
இல்ல, நீதியரசர் கருத்துல இருந்து நான் முரண்படுறேங்க. என்ன காரணம் அப்படின்னா, இயல்பான விமர்சனங்கள்ங்கிறது ஜனநாயகத்துல தவிர்க்க முடியாது. அது அப்படிதான் வைத்து தான் ஆக வேண்டும், வேற வழியும் கிடையாது. அப்படி இருக்கும்போது மாற்றி மாற்றி விமர்சனம் வைப்பதால் வந்து மக்கள் நலத்திட்டங்கள் வந்து பின்னுக்கு தள்ளப்படுகின்றனங்கிற கருத்து சரியில்லை. அறுபத்தேழுல இருந்து இன்னை வரைக்கும் எத்தனையோ மக்கள் நலத்திட்டங்கள் எல்லா அரசுகளும் செயல்படுத்தியிருக்கின்றன. எம்ஜிஆர் காலத்துல இல்லாத திட்டமா, இன்னும் சொல்லப்போனா எங்க காலகட்டத்தில் வந்துங்க இலவச காலணி வழங்குதல், இலவச செருப்பு வழங்குதல் வரும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இலவச செருப்பா அப்படின்னு நிறைய கிண்டல்லாம் பண்ணாங்க எம்ஜிஆர் ஆட்சி கால திட்டம். ஆனா அவர் எப்படி அதை விளக்குனார் அப்படின்னா, நான் காலில் செருப்பு இல்லாமலே தான் நான் நடந்தேன் என்னோட சிறிய வயதுல. கால் சுத்தம் என்பதுதான் வந்து உடல் சுத்தத்துக்கான முதல் படி அப்படின்னு ஒரு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. எதற்காக நான் சொல்றேன்னா, ஒவ்வொரு தலைவருக்கும் வந்து ஒரு சில ஒரு வகையான அவர்களுக்கான மக்களுக்கு இப்படி பணி செய்யணுங்கிற ஒரு கற்பனை இருக்கும். அந்த கற்பனையை அவர்கள் செயல்படுத்துவார்கள். மாற்றுக் கட்சி வந்து அதுக்கு விமர்சனம் வைக்கும் போது திருப்பி பதிலடி கொடுத்து தான் ஆகணும். ஜனநாயகமே விமர்சனங்களால் உயிரூட்டப்படுவது தானே. அந்த இடத்துல நீதியரசர் கருத்துக்கும் எனக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கு.
இல்லை, இப்போ இப்போ எதிர்க்கட்சி தலைவருடைய விமர்சனம் இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அல்லது முதலமைச்சர் ஸ்டாலினுடைய விமர்சனம் எப்படி புரிஞ்சுக்கிறது? ஜனநாயகத்தை உயிர்ப்பூட்டும் அம்சங்களாக பார்க்கலாமா அல்லது வாக்கு வங்கி அரசியலுக்குள்ளே இருந்தே இதை பார்க்கலாமா?
ஜனநாயகம் வாக்கு வங்கி அரசியலுக்கு உட்பட்டது தாங்க. வாக்கு அரசியல் தான் நம்ம அதை சொல்றோம். அப்போ வாக்கு வங்கி அரசியல்னு வரும்போது மீண்டும் மீண்டும் நமக்கு சார்புடையவர்களை வந்து அதிகப்படுத்தி கொண்டே போவதான நம்ம நோக்கம். நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் நம்ம வாக்கு வங்கி சேச்சுரேட் ஆயிரும். அப்போ நம்ம அலையன்ஸ் தேடுறோம், இன்னொரு வாக்கு வங்கி அதோட இணைக்கிற முயற்சியில் ஈடுபடுறோம். சில நேரங்களில் நம்ம வாக்கு வங்கி தேயும், அப்போ அதை ஈடுகட்ட முயற்சிக்கிறோம். ஜனநாயகமே வந்து இப்படி வைப்ரண்ட் தான். அது இப்படி துள்ளலும் வேகமுமாக மாற்றி மாற்றி பயணிப்பது தான் ஜனநாயகம். மக்களாட்சியின் தத்துவமே, அடிப்படை தத்துவமே அதுதான். எதிர்கட்சினா விமர்சனம் வைக்கத்தான் செய்ய வேண்டும், ஆளுங்கட்சி அதுக்கு பதிலடி கொடுக்கத்தான் செய்யணும். இது வந்து விரசமாக போய்விடக்கூடாது, ரசமாக இருக்கலாம், விரசமாக போய்விடக்கூடாது.
பிட்வீன் the லைன்ல இன்னொரு விஷயத்தையும் நாம இந்த விமர்சனத்துக்குள்ள புரிஞ்சிக்க வேண்டியிருக்குது. இந்த விமர்சனங்கள் இரண்டு கட்சிகளாலும் பரஸ்பரமாக முன்வைக்கப்பட்டாலும் கூட மறைமுகமாக இருநூறு பிளஸ் அப்படின்ற ஒரு கணக்கையும் உங்க தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே வராங்கன்றதையும் நம்ம பார்க்கலாம் இல்லையா? நேற்றைக்கு மதுரை திருப்பரங்குன்றத்தில் நடந்த அதிமுகவினுடைய ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற முன்னாள் அமைச்சர் தங்கமணிகிட்ட கேட்கிறப்பையும் அதான் சொல்றாங்க, திமுக இருநூறு பிளஸ்ன்னு சொல்றாங்க, ஆனால் அதிமுக திமுகவுடைய ஆசையை நிறைவேற்றுன்றாரு. ஆக ஒட்டுமொத்தமா இவங்க போய் நிற்கிறது அடுத்த ஆட்சியை கைப்பற்றுவதற்கான முயற்சியில தான் அதிமுக விமர்சனம் வைக்குதா?
இரநூறு பிளஸ்ங்கிறது ரொம்ப ஹை டார்கெட் தான்.
யாருக்கு?
அதை வந்து அச்சீவ் அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. இது இதுக்குள்ள நிறைய தடவை எங்களோட காலேஜ் டேஸ்லேயே வந்து திமுக கூட்டணி வந்து இரநூத்தி பதினஞ்சு இரநூத்தி இருபதுங்க அதெல்லாம் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது ஒரு ஹை டார்கெட்டு. அப்போ அதிமுக அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியுமாங்கிற ஒரு கேள்விக்கான விடை நம்ம பார்க்கணும். அதிமுகவில் இன்றைய தேதிக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலராக அவர் அவர் கையில் எல்லா அதிகாரமும் இருக்கு. இப்போ அதிமுகவோட ஓட்டு வங்கி என்று பார்த்தால் பாராளுமன்ற தேர்தலில் இருபது சதவீதம், சட்டமன்ற தேர்தலில் கொஞ்சம் கூடும். ஆனால் வெற்றிக்கு தேவையான முப்பத்தஞ்சு சதவீதம் இல்லை, அது உறுதியாக நம்ம சொல்ல முடியும். அப்போ இருபத்தஞ்சுக்கு முப்பத்தஞ்சுக்கு இடையில ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. அது அதுக்கான அலையன்ஸ் பார்ட்னர்ஸும் இன்னைய தேதிக்கு இருக்கிற மாதிரி தெரியல.
அப்போ ஏற்கனவே இருக்கிற எழுபத்தஞ்சு சீட்டு எழுபத்தஞ்சு சீட்டை தக்க வைக்கணும், ஒரு எழுபது சீட்டையாவது தக்க வைக்கணும்னு வச்சுக்குவோம். அப்போ எழுபது சீட்னா இரநூறு சீட்டு அவங்க அடையணும் அப்படின்னா இன்னமும் வந்து நூற்றி முப்பது சீட்டுகள் அவங்களுக்கு கிடைக்க வேண்டும். ஆனால் திமுக ஆட்சி அப்படி இல்லை. போன ஆட்சி இப்போ இந்த நாற்பதுக்கு நாற்பது லோக்சபா தேர்தலை கூட நான் விட்டுறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலையே நம்ம கணக்கில் எடுத்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் அவங்க கிட்டத்தட்ட நூற்றி அறுபது பிளஸ். இப்போ இரநூறு அவங்க அச்சீவ் பண்ணணும்னா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது சீட்டு எடுத்தால் போதும். அப்போ எந்த டார்கெட் வந்து ஈஸியாக அச்சீவபிள், எதை வந்து எளிதாக அடைய முடியும், அது நான் உங்க யூகத்துக்கே விட்டுறேன்.
இல்ல, அதுல அதுல முன்னாள் அமைச்சர் தங்கமணி ஒரு லாஜிக்கை சொல்றாரு. நாடாளுமன்ற தேர்தலில் ஆறு சதவீதம் வாக்கு திமுகவுக்கு சரிஞ்சிடுச்சு, எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஆறு சதவீதம் வாக்கு கண்டிப்பா சரியும், அப்ப பன்னிரெண்டு சதவீதம் வாக்கு இப்பவே அதிமுகவுக்கு தயாரா இருக்குது அப்படின்ற ஒரு லாஜிக் புள்ளிய முன்னாள் அமைச்சர் தங்கமணி முன்வைக்கிறார் இல்லையா? அதையும் நம்ம உட்படுத்தி தானே இந்த விமர்சனத்தை பார்க்கணும்.
லாஜிக் கொஞ்சம் இடிக்குது. என்ன காரணம் அப்படின்னா, அப்படியே பத்து சதவீதம் சரிந்தாலும் அதை பங்கிட்டுக் கொள்வதற்கு திமுக எதிர்ப்பு வாக்கையை பங்கிட்டுக் கொள்வதற்கு இன்னைய தேதிக்கு வந்து பிஜேபி அவங்க எப்படினாலும் ஒரு மூணு நாலு சதவீதம் திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியை மட்டும் வாங்குவாங்க. அடுத்தது விஜய் புதிய வரவு எவ்வளவு வாங்குவார்னு தெரியாது, ஆனாலும் அவரும் திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியை தான் குறி வைக்கிறாரு. ஏற்கனவே களத்துல இருக்கிற திரு சீமான் அவர்கள் அவரும் திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியை தான் குறி வைக்கிறாங்க. அண்ணா திமுகவுக்கும் திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி என்றால் திமுக ஓட்டு வங்கியில பத்து சதவீதம் சரிவு ஏற்பட்டாலும் அது முழுமையா அதிமுகவுக்கு போய்விடுங்கிற அந்த லாஜிக் கொஞ்சம் இடிக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது.
பேசலாம் பேசலாம். தராசியாம், மிகச் சுருக்கமா சொன்னீங்கன்னா நான் அடுத்த விருந்தினர்கிட்ட போயிடுவேன்.
ஏழு புள்ளி அஞ்சு சதவீத ரிசர்வேஷன் ஒருங்கிணைந்த வேளாண் மண்டலம்லாம் யாருமே மறுக்க முடியாது.
ஆமா
ஆனா நான் வந்து பத்திரிகையாளர்னா என்னோட லிஸ்ட்டை வந்து எக்ஸாஸ்டிவா சொல்ல முடியாது, ஒரு இல்லஸ்ட்ரேட்டிவா தான் சொன்னேன்.
ஆ ஆமா
சிவசங்கரி அதிமுக பேச்சாளர், அவங்க எக்ஸாஸ்டிவா சொல்றாங்க, அவ்வளவுதான் இதுல வித்தியாசம். அடிப்படையில இந்த விவாத மேடையிலிருந்தே நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, களத்தை வந்து திருப்பி திமுக அதிமுக அப்படித்தானே நிலை நிறுத்துறாங்க.
ம் ம்
அதை தான் நான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன். கன்ஃபர்மேட்டிவ் பயஸை கிரியேட் பண்றதுதான் நோக்கம்.
பேசலாம்.
ரெண்டே கட்சி தான், திமுக அதிமுக. எது மாநில நலன்களை காப்பதில் சிறந்த கட்சி, அதை வந்து மதிவாணன் சொன்ன மாதிரி மக்கள் முடிவு செய்வார்கள்.
ஆ பேசலாம்.